இன்னைக்கு எத்தனாவது தராவி தான்? எட்டு தான். எட்டு இங்கே தான் இருக்கோம், அதான் கேட்டுக்கிறேன். எத்தனை ஜுசு ஓதி இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும்? பத்து ஜுசு ஓதி இருக்கோம். குரான்ல ஒரு பகுதி என்ன மூணுல ஒரு பகுதி முடிஞ்சு போச்சு. இன்னும் இருபது ஜுசு தான் இருக்கு. இன்னைக்கு ஓதுன ஜகாத்துடைய விஷயங்கள் நிறைய வருது. அல்லாஹ் எங்கெல்லாம் தொழுகை பற்றி சொல்கிறானோ அங்கெல்லாம் ஜகாத்தை பற்றி சொல்கிறான். பொதுவாக வாங்குறவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வாங்குறோம்ல, ஹாரூன் ரஷீத் பாதுஷான்னு ஒருத்தர் இருந்தார். அவரை பார்க்கறதுக்காண்டி ஒரு கிராமவாசி வந்தார். அவர் பெரிய மன்னர். மன்னரை பார்க்கறதுக்காண்டி என்ன செய்கிறாரு? ஒரு கிராமவாசி வர்றார். வந்து என்ன செய்கிறாருனாக்கா காவலாளிகிட்ட கேட்குறாரு, நான் மன்னரை பார்க்கணும், அர்ஜென்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்போ என்ன செய்கிறாங்க, காவலாளி சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் இருங்கன்னாங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு. மறுபடியும் போய் கேட்குறாரு, எங்க மன்னரை பார்க்கணும்னு சொல்லுங்கள், ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார், கொஞ்சம் பொறுங்கன்னாங்க. மறுபடியும் நின்றுக்கிட்டே இருந்தார். மறுபடியும் என்ன செஞ்சார், போய் கேட்டார், ஏங்க நான் பார்க்கணும்னு சொல்கிறேன், கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டேங்க. அதெல்லாம் கொஞ்சம் பொறுப்பா, நீ வேணா போய் பாரு, முன்னாடி போய் பாரு. அங்கே பார்த்தா நான் ஹாரூன் ரஷீது பெரிய மன்னர் என்ன செஞ்சார், ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அல்லாட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். இவர் அழுகிறத பார்த்தோன்னா இந்த கிராமவாசி அல்ல, அவர் விவரமான கிராமவாசி. இவ்வளோ பெரிய மன்னர் ஏங்க அழுகிறார் இவர், அவருக்கு என்ன குறை, நல்லா தானே இருக்காரு, ஏன் அழுகிறாரு? இல்லை, அல்லாட்ட அவருடைய பிரச்சனையை பூரா சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே என்ன செஞ்சார் தெரியுமா, வந்த கிராமவாசி ரொம்ப உஷாரான ஆள், இவரே ஒரு பிரச்சனையை அல்லாட்ட சொல்றாரு, நான் ஏன் போய் அடுத்தவன்ட்ட போய் சொல்லணும் என் பிரச்சனையை அப்படின்னு திரும்பி போயிட்டார். அதே அல்லாட்ட நான் போய் சொல்றேன்னு போயிட்டார். போய் ஹாரூன் ரஷீத் பாஷாட்ட என்ன செய்யலை, தன்னுடைய பிரச்சனையை சொல்லவே இல்லை. இப்போ அந்த மாதிரி என்ன செஞ்சேன்னு சொன்னாக்க வாங்குறவங்களுக்கு சொல்றேன், ரமதான் வந்தால் எனக்கு அந்த பணம் வரும், இந்த பணம் வரும், அவங்க தருவாங்க, நீ எதை வைக்காது. தாயுடைய வயிற்றுல இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சான்ல, ஏன் இப்போ விட்டுருவானா? ஏங்க விட மாட்டான்? தாயுடைய வயிற்றுல நீங்கள் கேட்டீங்களா, எனக்கு நல்ல தாயை கொடு, முஸ்லீமா ஆக்கி கொடு, இந்த தகப்பனுக்கு பிறக்க கொடு, எனக்கு கண்ணை வச்சு கொடு, கல்லீரலை கொடு, மண்ணீரலை கொடு, அப்பெல்லாம் கொடுத்த ரப்பு உங்க பிரச்சனை அல்லாவுக்கு தெரியாதா? அல்லாட்ட கேளுங்களேன். ரமதானுடைய மாதம் வந்து அல்லாட்ட கேட்கறது அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். பத்து நாள் நான் கிட்ட கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆச்சு. நம்ம பிரச்சனை என்னைக்காவது உட்கார்ந்து அல்லாட்ட பேசியிருக்கிறோமா? யாரெல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அழகான திக்ரு சொல்லி கொடுத்தாங்க. நாலு விதமான காரியங்களுக்காக சொல்லி கொடுத்தாங்க. ஒருத்தர் ரொம்ப கவலையா இருக்கிறார், ரொம்ப கவலை, நிறைய பிரச்சனை, அதுங்க இதுங்க, அதுக்காக வேண்டி. ரெண்டாவது பயம், அடுத்து என்ன ஆக போதோ தெரியலையே, எனக்கு இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம்னாக்க நோய், இதெல்லாம கடன் பிரச்சனை. இந்த நாலுக்கும் ஒரே சொல்யூஷன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு அல்லாஹு ரப்பி. சொல்லுங்க, லா ஷரீக லஹு. இதை எடுத்து போய் பாருங்க, இந்த ஹதீஸ் எடுத்து போய் பாடு பாருங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இந்த மாதிரி துவா ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் கவலையை போக்கிடுவான். ரெண்டாவது வருங்காலத்துடைய பயத்தை போக்கிடுவான், நோயை போக்கிடுவான். உங்களுக்கு என்னென்ன இருந்துச்சுனாக்கா ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டீங்க, அந்த பிரச்சனை இருந்து வெளியே வர தெரியல, மன அழுத்தம், என்னப்பா அது எல்லாம் எப்போ முடிய போதோ தெரியலையே, கஷ்டப்படுறீங்கல்ல, இந்த நாலு விதமான பிரச்சனைகள் இந்த துவாவினால என்ன செய்ய அல்லாஹ் போக்கி கொடுக்குறான். என்ன துவா சொல்லுங்க அப்போ? அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு. அல்லாஹ் தான் என்னோட ரப்பு, லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த விதமான இணை துணைகள் இல்லை. இதுதான் அர்த்தம், வேற எதுவுமே பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. சொல்லுங்க அப்போ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு. நீங்க மட்டும் இல்ல, வீட்லயும் சொல்லுங்க, வீட்லயும் மாதிரி ஓதிக்கிட்டே இருங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கொடுக்குறவங்களுக்கு சொன்னாங்க, வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ் லஇன் அதானா மின் ஃபஸ்லிஹி லனஸத்தகன்ன வலனகூனன்ன மினஸ் சாலிஹீன். மக்கள்ல சில பேர் உடன்படிக்கை செய்றாங்க. என்ன உடன்படிக்கை செய்றாங்க? எனக்கு அல்லாஹ் பொருளை கொடுத்தா நான் என்ன செய்வேன், நானும் ஜக்காத்து கொடுப்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன்னு சொல்றான். ஆனா ஜக்காத்து கொடுத்துட்டா என்ன செய்யறான், கஞ்ச பயிலாயிரம். பெரியார் சோழர்களே, உஹதுடைய அந்த போர்க்களம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஏலான் செய்றாங்க. இது யாருப்பா உதவி செய்யறது? ஹஸரத் உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா நிறைய பொருளை கொடுத்தாங்க, உமர் அலி அல்லாஹ் தஆலா பாதி பொருளை கொடுத்தாங்க, அபூபக்கர் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கொடுத்தார். ஒரு சஹாபி இருந்தார், சாலபான்னு ஒரு சஹாபி இருந்தார். அவர் என்ன செஞ்சார், ரொம்ப ஏழ்மையான சஹாபி. எப்படிப்பட்ட ஏழ்மைன்னு சொன்னா தொழுதுட்டு வாங்க ஓடிடுவார். சஹாபாக்கள் ரிப்போர்ட் பண்ணாங்க, இவர் தொழுது தொழுதுட்டு என்ன செய்ய மாட்டார், உட்கார மாட்டார், ஓடி போயிடுறார். பெருமானாசன் கூப்பிட்டாங்க, என்னப்பா உனக்கு பிரச்சனையா ஓடி போயிடுற, முன்னாடி வந்துடுற, ஆனா தொழுகை முடிச்சுன்னா ஓடி போயிடுற, என்ன விஷயம்னு கேட்டார். இப்ப உடனே அவங்க சொன்னாங்க, நான் தொழுகை முடிச்சுட்டு போனா தான் ஒரு நல்ல ஆடை, இது உடுத்திருக்க ஆடை, இந்த ஆடையை கொடுத்தா தான் என் வீட்டுக்காரமா தொழுக முடியும். அந்த மாட்டை என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி ஆடை கூட இல்லை. இப்ப இவருக்கு என்ன செய்ய, ரொம்ப கவலை. என்ன கவலை, நமக்கு அல்லாஹ் தஆலா பொருளை கொடுத்தா உஸ்மான போல நிறைய சதக்கா செய்யலாம்ல அப்படின்னு பெருமானார் போய் கேட்கிறார். நபியே எனக்காண்டி துஆ செய்யுங்க. எதுக்கு தான் நல்ல பொருளாதாரம் கொடுக்கட்டுமே, உஸ்மான போல நானும் கொடுக்குறேனே, நானும் சதக்கா செய்யறேனே. பெருமானார் சொன்னாங்க, பொருள் வந்தா நிறைய ஹக்கு இருக்கு, அதெல்லாம் நீ மறந்துடுவேன், வேணாம் உனக்கு இப்படியே இருக்கட்டும். அடுத்த ஒரு போர்க்களம் வந்துச்சு, அப்பையும் போய் சொன்னார். அப்பையும் பெருமானாசம் சொன்னாங்க, வேணாம்ப்பா ரொம்ப சிக்கலானது, இதுக்கு நிறைய ஹக்கு இருக்குது. என்ன நபியை என்னை பார்த்து இப்படி சொல்றீங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, நான் மட்டும் என்ன செய்யறோம் இப்படி சொல்றீங்களே. பெருமானாசம் கடைசியா ஒரு ஆட்டை கொடுத்து துவா செஞ்சார். அந்த சஹாபியை பத்தி கிதாபில் எழுதுறாங்க, அவர் என்ன செய்வாரு, தொழுகைக்கு பல மணி நேரத்துக்கு முன்னாடி வர்றவர், நிறைய பொருளாதாரம் கூட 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 என்ன செய்ய, ஒரு ஆடு பத்தாச்சு, பத்து பதினஞ்சாச்சு, பதினஞ்சு நூறாச்சு, நூறு நூத்தம்பது ஆச்சு. இப்ப என்ன செய்யறாரு, தொழுகைக்கு வர்றவர் ஒரு நேர தொழுகை வீட்டுல தொழுதார். அப்புறம் என்ன செஞ்சார், ஒரு நாள் தொழுகை வீட்டுல தொழுதார். அப்புறம் பார்த்தா ஜுமா ஜுமாக்கு வந்தார். அப்புறம் பார்த்தா என்ன செய்ய, ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா போயிட்டார். இப்ப இந்த நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அரை ஏத்திருக்கிறான்.
மக்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்றாங்க, உடன்படிக்கை செய்றாங்க, நானும் எங்களுக்கும் பொருள் கொடுக்கப்பட்டால் நாங்களும் சதக்கா கொடுப்போம். இப்ப என்ன செஞ்சுச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கிட்ட போய் சதக்கா வசூல் பண்ணிட்டு வாங்க, ஜக்காத்தை வசூல் பண்ணிட்டு வாங்க. போறாங்க. அவர் பார்த்தா பயங்கர பிஸி. என்னங்க பிஸி? ஆட்டுக்கு தண்ணி வைக்கிறார், மாட்டுக்கு தண்ணி வைக்கிறார், அவன் வரல வேலைக்கு, இவன் வேலைக்கு வரல, டென்ஷன் தானே. இப்போ இவங்க போய் என்ன செய்றாங்க, ஜெய் அஸ்ஸலாமு அலைக்கும்னாங்க. வந்துச்சு பாருங்க, என்ன வந்துட்டீங்களா வந்துட்டீங்களாயா, கொஞ்சோண்டு காசு வந்துடக்கூடாது நினைக்கத்தான் செஞ்சார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அங்க நினைச்சாரு, இங்க குர்ஆன்ல ஆயத்து இறக்கிட்டாங்க. ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, எப்போ அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஃபர்ல இருந்து நிறைய பொருளை கொடுக்குறானோ, பஹிலு பிஹி, அவர்கள் கஞ்சத்தனம் காமிக்கிறார்கள். வதவல்ல வஹும் முஅரிதூன், அவர்கள் தங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, போன சஹாபாக்கள் அப்படியே நின்று தயங்கி நிக்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஆயத்துக்கு இறங்கிருச்சு. போன சஹாபிகள் எதுவுமே வசூல் பண்ணாம திருப்பி வந்துட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க சகோதரருக்காண்டி துவா செய்யுங்க. இப்ப என்ன செய்றாங்க, பல சஹாபாக்கள் அவங்க நண்பர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் போய் என்ன செய்றாங்க, சாலபாட்ட சொல்றாங்க, சாலபா நீ நல்ல மனுஷன், உன் பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டியே. இப்ப அந்த சஹாபி என்ன செஞ்சாரு தெரியுமா, எல்லா பொருளையும் அள்ளி கொண்டு வந்து பெருமானார் காலில் போட்டார். நபியே எனக்கு பல ஏழ்மையை மட்டும் கொடுத்துருங்க, இந்த பொருளாதாரமே எனக்கு வேணாம். இப்ப அல்லாஹ் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வே உன்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்ப்பா. அந்த சஹாபிக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அந்த சஹாபி மாதிரி நான் இருந்தா உன் பொருளை வாங்கக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும்? இப்ப என்ன செய்யறாரு, கா தலையில அள்ளி மண் அள்ளி போட்டுக்கிறார், கத்துறார், நபியே தெரியாம நடந்து போச்சு, கொஞ்சம் மன்னிச்சிருங்களேன். இல்லப்பா அல்லாஹ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டானா என்ன செய்வாரு, ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல வந்தார், இந்த பொருளை கொஞ்சம் வாங்கிக்கங்க. நபியே வாங்கலப்பா, நான் எப்படி வாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல வந்தார், இந்த பொருளை வாங்கிக்கல, என்னுடைய ரெண்டு நண்பர்கள் வாங்கல, நான் எப்படிப்பா வாங்க முடியும்? அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல வஃபாத் வந்துருச்சு. பிரியாலி சோதரே, நமக்கு அல்லாஹ் பொருளை கொடுத்துருக்கிறான். மூணு விதமான விஷயங்கள் இருக்குது. ஜகாத்துங்கிறது தனி, சதக்காங்கிறது தனி, ஹதியாங்கிறது தனி. நம்ம எல்லாமே குழப்பிக்கிறோம். என்னங்க செய்யறோம்? ஜகாத்துங்கிறது தனி. ஜகாத்துங்கிறது எல்லாத்துக்கும் கடமை கிடையாது. ஜகாத் யாருக்கு கடமை? உங்க பொருளாதாரம் எல்லாம் போக, உங்க செலவு, வீட்டுடைய செலவெல்லாம் போக, நகையாவோ பணமாகவோ ஏதாவது ஒண்ணு செய்யலாங்க, பொருளாக இன்வெஸ்ட்மெண்டாக பண்ணி வச்சிருக்கீங்க. போன வருஷம் ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு. அந்த ஒரு லட்ச ரூபா இந்த வருஷம் வரைக்கும் எந்த செலவுமே இல்லை. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் ரெண்டரை பர்சன்ட் கொடுக்கணும்.
நேற்று வரைக்கும் என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு திடீர்னு பார்த்தா ஒரு வியாபாரத்துல என்ன செஞ்சுச்சு, ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்துருச்சு. இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்க சொல்லி இஸ்-, இஸ்லாம் சொல்லலை. இது பேர் ஜகாத் கிடையாது. நீங்க நான்னா நீங்க சதக்காவா கொடுக்கலாம். ஜகாத்துங்கிறது என்ன செய்யணும்? போன வருஷம் ரம்ஜான்ல இருந்து இந்த வருஷம் ரம்ஜான் வரைக்கும் ஒரு நகை, அந்த நகைக்கான ரெண்டரை பர்சன்ட் அதை மட்டும் தான் கொடுக்கணும். இதுக்கு நல்ல யோ-, உதாரணம் பார்த்தீங்கன்னா, கோழி வாங்குறீங்க, உங்க கோழி தான் காசு கொடுத்து வாங்குறீங்க. அதுல எவ்வளோ கழிவு போகுது? முழு கோழி வாங்கினா எவ்வளோ கழிவு போகும்? ஒரு கிலோ வாங்கினா இரநூத்தம்பது கிராம் அல்லது முந்நூறு கிராம். அது மாதிரி தர்பூஸ் பழம் வாங்குறீங்க, நல்ல பழம் வாங்குறீங்க, எல்லா பழத்தையும் அப்படியே சாப்பிட்றீங்களா? அதன் மேலே உள்ள தோல் எவ்வளோ தான் போகுது? ரொம்ப போயிடும். ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கினா கூட என்ன செய்யுது? கழிவு போகுது. அது மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்? உங்க உங்களுடைய பொருளை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துறது தான் என்ன செய்யறான்? கொடுக்குறான். இதுக்கு பேர் தான் ஜக்காத். சதக்காங்கிறது என்ன? நீங்களா நாடி என்ன செய்றீங்க? ஒருத்தருக்கு போகும்போது என்ன செய்றீங்க? ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துறீங்க, சாப்பாடுக்கு இல்லைங்க கொடுக்குறீங்க, ஏதாவது என்ன செய்றாங்க? தான தர்மங்கள் செய்யும் போது வீட்டுக்கு வர்றாங்க கொடுக்குறீங்க. இது பேர் தர்மம், ச-, சதக்கான்னு சொல்லுவோம். ஹதியானா என்னது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜக்காத்தோ சதக்காவோ கொடுக்க முடியாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பா கொடுக்கறது. என்ன செய்வீங்க? நீங்க உங்க க-, மனைவிக்கு அன்பளிப்பா ஏதாவது கொடுக்கலாம், உங்க மனைவி உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பா கொடுக்கலாம், உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஹதியான்னு சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாத்தையும் போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? ஜக்காத்து சேலேன்னு விற்கிது. இப்ப என்ன செய்யறாங்க? நல்லா கமர்ஷியல் ஆகி போச்சு. ஜக்காத்து சேலேன்னு விற்கிறான். அந்த சேலையை அவன் கொடுக்குறமே என்ன செய்யற? ஜக்காத்து சேலையா அவங்களுக்கு தான் கொடுத்துரு. எவன் வாங்குறான்? அவன் நல்லா விவரமா வாங்குறான். வாங்கிட்டு போய் என்ன செய்யறான்? இரநூறுவாய்க்கு நீங்க வாங்குறீங்க. அவன் என்ன செய்யறான்? நீங்க வாங்கின உடனே அங்கிட்டு ஒருத்தன் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கான். எவ்வளவுக்கு? நூறு ரூபாய்க்கு. எவ்வளவு லாபம்? இது பூரா யார் லாபம் பட்டது? யார் லாபம் பட்டது? வியாபாரி தான் பட்டான். எந்த ஏழைக்கும் போல. முதல்ல ஜக்காத்தை எங்க ஆரம்பிக்கணும்னு சொன்னா உங்க குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். என் குடும்பத்துல வியாபாரம் போன வருஷம் வரைக்கும் என் தம்பி நல்லா வியாபாரத்துல இருந்தான், நல்லா சம்பாதிச்சான். இந்த வருஷம் திடீர்னு ஒரு வியாபாரத்துல நஷ்டமாயிட்டான். உங்களுடைய ஜக்காத் பணம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது. அப்படியே ஒன்றரை லட்ச ரூபா அடைஞ்சு கொடுங்க. கொடுத்து என்ன செய்யுங்க? அடுத்த வருஷம் அவனை ஜக்காத்து கொடுக்கக்கூடியவனா ஆக்குங்க. இதுதான் ஜக்காத்துடைய மக்சத். நீங்க என்ன செய்றீங்க? பிரிச்சு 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 எல்லாத்தையும் கொடுத்து காலமெல்லாம் அவனை ஃபக்கீர் ஆக்கி வாசல்ல நிக்க வச்சு அவனை கொண்டு விடுறீங்க. இல்லைன்னா என்ன செய்யறோம்? நாலு கிலோ அரிசியை வாங்கிட்டு வந்து கொடுத்து ரோட்ல நிக்க வச்சு இந்தா வச்சு வாங்கிக்கோ, இந்த ஜக்காத் சேலை வாங்கிக்கோ. இது கிடையாது பெரியார்களே. ஜக்காத்தை நல்லா விளங்குங்க. என்ன உலமாக்கள் நல்ல நீங்க நிறைய என்ன செய்றீங்க, உலமாக்களுடைய தொடர்புல இருக்கீங்க. அதை பத்தி நல்லா முழுமையா ஆராய்ச்சி செஞ்சு இது எப்படி கொடுக்கணுங்கிறத விளங்கி அதை முழுமையான முறையில ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் கொடுக்கணும். வாங்கக்கூடியவங்க என்ன செய்யணும்? இது நமக்கு வாங்கலாம், அல்லாஹ் தாலா உயிரை கொடுத்த ரப்பு, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த ரப்பு, அல்லாஹ் மட்டுமே என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட மட்டுமே சஜிதா செய்யக்கூடிய ரப்பு. யாரெல்லாம் இந்த ரமதானுடைய காலத்துல என்ன கையை கையேந்த விட்டுறாது. யாரெல்லாம் ஒன்னிடத்துல கையேந்திருக்கிறேன், ஒன்றை மட்டுமே என்னுடைய பிரச்சனைகளை சொல்றேன். ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரே ஒரு துவா தான் செஞ்சாங்க. ஒரே ஒரு துவா தான் செஞ்சாங்க. ஃப்ராண்ட் வந்து என்ன செஞ்சாங்க? வந்தாச்சு. வந்த பிறகு என்ன செய்யற? தங்கறதுக்கு இடம் இல்லை.
சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அடுத்த இடத்துக்கு அடுத்து எங்க போறோம்னு தெரியல. உடனே சொன்னாங்க, ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யாழ்லா நீ எந்த ஹைரை எனக்கு கொடுக்குறன்னு நாடுறியோ அதை பக்கம் ரொம்ப தேவைப்படுவனா இருக்கிறேன், எனக்கு தயவுசெய்து கொஞ்சம் உதவி செய்யன்னு கேட்டாங்க. ஒரு துவா தான் செஞ்சாங்க. அந்த நேரத்தை எப்படி இருக்கும் அவங்களுக்கு? தங்குறதுக்கு இடம் இல்லை, மனைவி இல்லை, எதுவுமே இல்லை, எந்த ஒரு ஒரு இதுவுமே இல்லை. அந்த நேரத்தை இந்த துவா செஞ்சாங்க. இந்த துவா செஞ்ச அன்னைக்கே அல்லாஹ் தாலா உதவி செஞ்சான். நைட்டே என்ன செஞ்சான்? அதில் ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் வீட்டில் தங்க தௌஃபீக் கொடுத்தான். அவங்களுடைய மகளை திருமணம் முடிக்கக்கூடிய தௌஃபீக் கொடுத்தான். நல்ல வியாபாரத்தை அல்லாஹ் கொடுத்தான். அப்போ அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். நாம யார்கிட்டங்க கேட்கணும்? யார்கிட்டங்க கேட்கணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். எல்லாம் அல்லாஹ் தாலா அல்லாஹ்ட்டே கேட்டு நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து நம்முடைய எல்லா விதமான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்து ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வஸியாமனா வகியாமனா வரகுஅனா வசுஜூதனா வதலருஅனா வதഖஷுஅனா வதம்மிம் தக்ஸீர் அமாலினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.